ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாட்டம் பார்த்தீங்கன்னா முழுக்கள் பயிற்சித்தாள் பதினேழில் இது மூணாவது பாட்டாக மூணாவது வீடியோ போடுறேன். பதினொன்றுலேருந்து பதினஞ்சு வரையும் கொஷின் இருக்கும், பாருங்கள். ஆன்சர் பாருங்கள். பின்வரும் முழுக்களை இறங்கு வரிசையில் எழுதுக. இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், இறங்கு வரிசை இதில் ஃபஸ்ட்டு கூட்டலில் பாருங்கள், இது பெரு பெரிய நம்பர், இது நாற்பத்தி ரெண்டு, அப்போ நாற்பத்தி ரெண்டுன்னு வரும். அதுக்கப்புறம் முப்பது, அதுக்கப்புறம் இருபத்தொன்று. அதே கழித்தலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன நம்பர் தான் பெரிய மதிப்பு. அப்போனா கழித்தல் பதினாறு, அதுக்கப்புறம் தான் கழித்தல் இருபத்தி நாலு வரும். ஏன்னா பெரிய நம்பர்லேருந்து தான் சின்ன நம்பருக்கு எழுதுகிறோம், அதனால். அதுக்கப்புறம் ரெண்டாவதுக்கும் அதே மாதிரி தான் இறங்கு இறங்கு வரிசை is equal to first பாருங்கள் ஐம்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் நாற்பது, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி, அதுக்கப்புறம் கழித்தல் பன்னிரெண்டு, அதுக்கப்புறம் கழித்தல் எழுபது. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், கோடிட்ட இடத்தை நிரப்புகன்னு கேட்டுக்கிறேன். எண்கோட்டில் கழித்தல் பத்து பூஜ்ஜியத்திற்கு டேஷ் புறம் அமையும். இது பாருங்கள், எண்கோடு இருக்குது, இங்கே பூஜ்ஜியம் இருக்குது. பூஜ்ஜியத்துக்கு பத்து கழித்தல் பத்து தான் சொல்லுங்கள். அப்போ கழித்தல் பத்து எந்த சைடு வருது? பூஜ்ஜியம். இது வந்து அந்த சைடு போச்சுன்னா வலதுபுறம், அதே இந்த சைடு வந்துச்சுன்னா இடதுபுறம். அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வரும்? இடதுபுறம். இது உங்களுக்கு புரியறதுக்காக போட்டிருக்கேன், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், எண்கோட்டில் எட்டு பூஜ்ஜியத்திற்கு டேஷ் புறம் ஆயம். அதே இது கூட்டல் எட்டு, கூட்டல் எட்டு பாருங்கள், இந்த சைடு வருது, பூஜ்ஜியத்துக்கு இந்த சைடு வருது. அப்போ எந்த சைடு இது? வலதுபுறம். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், கழித்தல் ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் இடைப்பட்ட எண்களின் எண்ணிக்கை. அப்போ கழித்தல் ரெண்டு எங்கே இருக்குன்னு பாருங்கள், இங்கே இருக்குதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டு எங்கே இருக்குது? கூட்டல் ரெண்டு இங்கே இருக்குது. இடைப்பட்ட எண்கள் கேட்டுக்கிறாங்க, நடுவில் இருக்கிறது. அப்போ என்ன ஒரு இது ஒன்று ரெண்டு மூணு. அப்போ எத்தனை எண்கள் இருக்குது? மூணு இருக்குது. அப்போது இங்கே ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணுன்னு வரும். எண்ணிக்கை தானே கேட்டுக்கிறாங்க, அப்போது மூணு. அதுக்கப்புறம் பாருங்கள், பதிமூணாவது கொஷின், எண்கோடு வரைந்து பின்வரும் வினாவிற்கு ஏற்ற முழுக்களை குறிக்கவும் கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், கழித்தல் ஐந்தை விட ரெண்டு அதிகம். ஃபஸ்ட்டு கழித்தல் அஞ்சு நம்ம குறிக்கலாம். அப்போ கழித்தல் அஞ்சு குறிச்சிட்டோம். ரெண்டு அதிகம்னா வலது பக்கம் போகணும். அப்போ பாருங்கள், இது ஒன்று, இது ரெண்டு, புரிஞ்சுதுங்களா? அப்போ கழித்தல் மூணாண்டு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்றை விட மூணு குறை. ஃபஸ்ட்டு ஒன்று குறிக்கலாம், கூட்டல் ஒன்று அது. அப்போ இங்கே குறிச்சிங்கன்னா மூணு குறைவுனா இடது பக்கமாக வரணும். அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு. அப்போ ஆன்சர் கழித்தல் ரெண்டுன்னு வரும். அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், பூஜ்ஜியமாய் விட ரெண்டு குறைவுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு பூஜ்ஜியம் குறிக்கலாம். பூஜ்ஜியம் பாருங்கள் இங்கே இருக்குது. ரெண்டு குறைவுனா இடது பக்கமாக போகணும். அப்போது ஒன்று ரெண்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் கழித்தல் ரெண்டுன்னு வரும். அதுக்கப்புறம் பதினாலாவது கொஷின் பாருங்கள். எட்டு மீட்டர் கிழக்கு நோக்கி செல்லுதல், நாலு மீட்டர் மேற்கு நோக்கி செல்லுதல், இந்நிகழ்வினை படம் வரைகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இந்த சைடு மேற்கு, இந்த சைடு கிழக்கு, நடுவில் பூஜ்ஜியம். புரிஞ்சுதுங்களா? பூஜ்ஜியம் இருக்குதுங்களா? கிழக்கு நோக்கி செல்லுதல் வந்து எட்டு மீட்டர். அப்போ கிழக்கு இந்த சைடு இருக்குங்களா? எட்டு மீட்டர் தூரம் போகணும். அப்போ எட்டு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுலேருந்து இது வரையும் இது பார்த்தீங்கன்னா இது இந்த சைடு போதுங்களா? இது எட்டு மீட்டர். அதே பாருங்கள், இது நாலு மீட்டர் மேற்கு நோக்கி. நாலு மீட்டர்னால் இந்த சைடு பார்த்த மாதிரி நாலு மீட்டர் வரும். அப்போ நாலு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ இது வழியும் வரும். அப்போ இது இந்த சைடு வருது, இது நாலு மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு படம். அதுக்கப்புறம் பதினஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஒரு மீனவன் ஏரியின் மீதுள்ள படகில் மூணு மீட்டர் உயரத்தில், மூணு மீட்டர் உயரத்தில்னா கூடு கூட்டலில் வரும், அமைந்துள்ளான். அவரது மீன்பிடி கம்பத்தின் உள்ளே கொக்கி ஆறு அடி கீழே மிதக்கிறது. மீனவன் மற்றும் அவரது கொக்கின் நிலையினை முழுக்களை குறிக்கனா நம்ம குறிக்கோட்டு. அப்போ இது பாருங்க, உயரத்தில்னா இது கூட்டல் மூணுன்னு வரும், இது கீழேனா இது கழித்தல் ஆறுன்னு வரும். அப்போ பாருங்க, மீனவன் பார்த்தீங்கன்னா கூட்டல் மூணு அடி உயரத்தில் இருக்கான். அதே கொக்கி பார்த்தீங்கன்னா கழித்தல் ஆறு அடி கீழே உள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் பதினஞ்சாவதுக்கு ஆன்சர். இந்த குறி போடணும், அப்போ தான் அதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.